ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் சூப்பரான பஞ்சு போல் மெத்து மெத்தண்டு Idiappam அவிச்சு அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இடித்த சம்பளம் இடித்து மீன்டின் Kuzhambu வச்சு தான் சாப்பிட போகிறேன். முதல் வந்து மீன்டின் சொதி தான் வெப்பம் இருந்தேன் நண்பர்களே, பால் சொதி வெப்பம் தான் இருந்தேன். ஆனால் பார்த்தா Kuzhambu வச்சா நல்லா இருக்கும். முதல்ல Kuzhambu வைக்கலாம்னு முடிவெடுத்தாச்சு. கொஞ்சமாக இடித்து சம்பளம் இடிச்சுக்க போகிறேன். என்ன சொன்னால் சம்பளோட சாப்பிட்றாக்கள் சம்பளோட சாப்பிடுவீனும், குழம்போட சாப்பிட்றாக்கள் குழம்போட சாப்பிடணும். மிச்ச குழம்புன்னு சொன்னால் பிடிய வச்சு அதையும் சாப்பிட்டு போங்கடான்னு கொடுத்துடலாம். இப்படி ஐடியா, அதால தான் சரியா செம்மையாக செய்ய போகிற நண்பர்களே. அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSE products வேணுமோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். இப்போ வாங்க கடை கடண்டு சூப்பராக முதல் வந்து Sambal அடிச்சுட்டு Kuzhambu வச்சுட்டு கடைசியாக தான் Idiappam வைக்க போகிறேன். வாங்க செய்யலாம். முதல் சம்பலுக்கு நாங்கள் வெங்காயங்களை செத்தல் மிளகாய் வெங்காயத்தை வதக்கி எடுப்போம். அதுக்கு பிறகு குழம்புக்கு போய்த்துவோம், குழம்பை தாளிப்போம். எண்ணெய் சூடாயிட்டு முதல் உள்ளியை பொரிச்செடுப்போம். இதுக்கு வந்து கருவேப்பிலையே பொரிக்கக்கூடாது, கருவேப்பிலையே அப்படியே போட்டு தான் அடிக்கணும். அப்போ அதில் அந்த கருவேப்பிலையோட ஒரிஜினல் வாசம் எல்லாம் சேர்ந்து Sambal நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலையை எண்ணெயில் போட்டோம்னா அது ஒரு மாதிரி போயிடும். இப்போ உள்ளி எடுப்போம். ஆகலும் கணக்க பொரிக்கக்கூடாது. அதுக்கு பிறகு சின்ன வெங்காயம் இதை முழுசாகவே போட்டிருக்கேன், ஏன்னா இடிக்கிறது தானே. இது கொஞ்சம் பொரியட்டும். இப்போ வெங்காயத்தையும் எடுப்போம். இனி வந்து செத்தல் மிளகாயை கருவேப்பிலையை நான் அப்படியே தான் போட்டுடிப்பேன். செத்தல் மிளகாயை போட்ட உடனே அடுப்பை நிப்பாட்டிக்கணும். ஏன்னா அந்த சூட்டிலேயே அது பொரிஞ்சிடும். இல்லைன்னு சொன்னால் மிளகாய் கருத்துச்சுன்னு சொன்னால் Sambal கருப்பு கலர் மாதிரி வரும். அதால தான் பார்த்தீங்களா அந்த சூட்டுலேயே கலர் மாதிரி வந்துட்டுது. இனி எடுப்போம். கீழே விழுந்துட்டோம். இப்போ Sambal அடிக்க போகிறேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே சட்டியை வச்சேன்னு சொன்னால் குழம்புக்கு தாளிச்சிடலாம் சூடாட்டுக்கும். அதுக்குள்ளே நான் Sambal அடிப்போம். இதில் முதல் வந்து செத்தல் மிளகாயை சேர்ப்போம்.
இதில் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு தேடிப்போம். இப்படி இப்படி தேய்ச்சி தேய்ச்சி இடிக்கணும். சூட்டோடு இடிச்சோம்னா நல்லா நறு முரண்டு டக்குன்னு இடி பட்டுரும். இங்கே பாருங்க, இன்னும் சூடாயிட்டு இதுக்கு வந்து வெந்தயம் கொஞ்சம் சேர்ப்போம். இந்த வெந்தயம் லைட்டாக புரியட்டுக்கும். இதோட கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம். இப்போ இதெல்லாம் வதங்கட்டுக்கும். இப்போ பாருங்க, நல்லா இடிபட்டுட்டு இதில் வந்து கருவேப்பிலை, ஹலோ, இதோட பொரிச்சு வச்சிருக்கிற வெங்காயம், உள்ளி இதெல்லாம் சேர்த்து ஓய் இடிச்செடுப்போம். என்னம்மா காகம் கொத்தும் மிக்சர் வச்சிருக்கிறீங்க கையில். இப்போ பாருங்க, நல்லா இந்த மாதிரி இடிச்சாச்சு. இனி வந்து தேங்காய் பூ சேர்ப்போம். தேங்காய் பூ கரல் இல்லாமல் நடு தேங்காய் பூவாக திருவி எடுத்துருக்கிறேன். கரல் தேங்காய் பூ நான் சேர்க்கறது இல்லை, பார்த்து பார்த்து சேர்ப்போம் எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவுக்கு. இங்கால வெங்காயம் வதங்கிட்டு ஓமம் பாரேன், தக்காளி பழம் சேர்ப்போம். இப்போ தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா இடிச்சாச்சு. எனக்கு கொஞ்சமாக புளி சேர்க்குறேன். புளியை சேர்த்துட்டு உடனே இறுக்கி இடிக்கக்கூடாது. இப்போ இந்த மூஞ்சி கிஞ்சி எல்லாம் பறந்துடும். அதெல்லாம் பார்த்து மெதுவாக இடிச்செடுப்போம். இப்போ பாருங்க, Sambal ரெடி ஆகிட்டு இங்கே வந்து தக்காளி பழம் நல்லா வதங்கிட்டு சரிங்களா. இனி வந்து தேங்காய் பால் சேர்க்குறேன். இது வந்து ரெண்டாம் பால் மூன்றாம் பால். இதோட முதலாம் பால். இனி குழம்புத்தூள் SOBAS HOUSE கறி பவுடர், சுத்தமான சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்ட SOBAS HOUSE கறி பவுடர். நீங்களும் ஆர்டர் போடலாம், சரியா? இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். 2, நான் ஒரு 3 கரண்டி சேர்க்குறேன். புளி சேர்க்குறேன்.
இப்போ கலந்து விடுவோம். கொதிச்சு வரைக்கும் நாங்கள் மீண்டினா போடுவோம். இப்பயே போட்டால் இப்போ இந்த அது உடைஞ்சு இதாக போயிடும். அதால் கொதிச்சு கொண்டு வரைக்கும் போடுவோம். உப்பு சேர்க்குறேன். இப்போ கொதிக்கட்டுங்க. கணக்க உரைப்பு போடல, கணக்காக தான் போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்க, சம்பளை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருக்குது. எடுப்போம். உரைப்பெல்லாம் நல்லா கணக்காக இருக்குது. இந்த சம்பலுக்கு பானுக்கும் சூப்பராக இருக்குது நண்பர்களே. ரொட்டி, பான், தோசை எல்லாத்துக்கும் செம்மையாக இருக்கும் இந்த Sambal. இப்போ இடியப்பத்துக்கு மாவு குழைக்க போகிறேன். இதில் வந்து உப்பு சேர்ப்போம். எடுத்துருக்கிற மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்ப்போம். நான் இன்றைக்கு அவிச்ச மாவில் தான் Idiappam அவிக்க போகிறேன். இங்கெல்லாம் கொஞ்சமாக பச்சை தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி கொதிச்சுட்டு நல்லா பொங்க பொங்க கொதிச்சுட்டு அப்படியே ஊற்றக்கூடாது. கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டுட்டு தான் குழைக்கணும். கலந்து விட்டுட்டு சுடுதண்ணியை சேர்த்துட்டு உடனே கொஞ்சமாக பச்சை தண்ணியும் சேர்க்கணும். ஏண்டா இல்லாட்டி மா அவிஞ்சிடும். அதால் தான் தனியாக சுடுதண்ணி விட்டும் குழைக்கலாம். நான் இப்படி தான் குழைக்கிறேன். நான் ஏண்டா ஆக சூடாக இருந்துச்சுன்னா இப்போ வந்து நாங்கள் புளிய கஷ்டமாக இருக்கும். எனக்கு கணக்காக கொஞ்சம் பச்சை தண்ணியும் விட்டு விட்டு குழைச்சிருண்டா கணக்காக வருமா, அவியாது. அதால் தான் இப்போ காணாது. இன்னும் ஒரு கொஞ்சம் சுடு தண்ணி, அதுக்கு பிறகு கொஞ்சமாக பச்சை தண்ணி குழைப்பேன். இந்த மாதிரி நல்லா குழைக்க குழைக்க அந்த ஈரம்படாத மாக்களெல்லாம் சேர்ந்து ஒன்று சேர குழப்பட்டுரும். பார்த்திங்களா? இந்த மாதிரி குழப்பட்டுட்டு இனி வந்து கையை கொஞ்சமாக நினச்சி விட்டு பச்சை தண்ணியில், சுடு தண்ணியில் வச்சிடக்கூடாது. இப்போ இந்த சங்கம் பொறுப்பேற்காது. கை சூடு பொறுக்கிறார்கள், நீங்கள் அப்படியே குழைக்கலாம். எனக்கு சுடும். அதால் பார்த்தீங்கன்னா நான் இப்படி நினச்சி நினச்சி தான் எடுப்பேன். Idiappam அவிச்சு எடுக்கையும் சூடு பொறுக்காதாக்கள் நீங்கள் இப்படி கையை நினச்சி நினச்சி எடுக்கலாம். இப்படி வடிவாக நல்லா குழச்சி விடுவோம். இப்போ புளிவம் அகப்ப காம்பாலையும் எடுத்து புளியலாம், கையாலையும் புளியலாம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி புளிஞ்சா நல்லா ஈஸியாக புளிஞ்சு எடுத்துடலாம். தண்ணியை சுடு தண்ணியை பொங்க பொங்க ஆக பொங்க பொங்க ஊற்றிட்டோம்னா எங்களுக்கு பதம் தெரியாமல் போயிடும். அதுக்கு பிறகு புளியறதுக்கு கிடந்து முக்க முக்கண்டு முக்கணும். ஜூட்டும் இல்லை, ஜூட்டு தான் புளிஞ்சு தரும். சில வேளை எனக்கு பதம் புழைச்சேன்டா ஜூட்டை கொடுத்துட்டு ஓடிடுவேன் நண்பர்களே. ஜூட்டு புளிஞ்சுதான் ஜூட்டு சொல்ல நீ செய்கிற வேலையை செய்து ஓட்ட என்னட்ட மாட்டி விடுறியாண்டு. இப்படி பச்சை தண்ணி விட்டு விட்டு குழைச்சிங்கன்னா நல்ல கணக்கான பதத்தில் வர. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. இங்கே பார்த்தீங்களா, எவ்வளோ ஈஸியாக புளிப்படுது பார்த்தீங்களா? இப்போ இங்கால ஸ்கீமரில் அடுக்குவோம். இப்படி கடகடண்டு புழிஞ்சு எடுக்க போகிறேன். ஓகே, புழிஞ்சிட்டு வரேன். இப்போ Idiappam எல்லாம் புழிஞ்சு வச்சாச்சு பார்த்தீங்களா? இனி மூடிட்டு எல்லாம் அவிய வைப்போம். இதில் வந்து Idiappam அவியட்டுக்கும் அங்கால இந்த குழம்பை போய் பார்த்துட்டு வருவோம் வாங்க. இங்கே பாருங்க, Kuzhambu கொதிச்சு கொண்டு வருது. ஒரு டேஸ்ட் பார்ப்போம்மா. வெறும் குழம்பே சும்மா செமையாக இருக்குது தெரியுமா? இப்படியே இடியப்பத்தை சாப்பிட்றலாம். ஆனால் மீண்டியில் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். நீங்கள் பார்த்தீங்களா, மீண்டினில் நடுவில் இருக்கிற முள்ளெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் போடுவோம். இப்போ Kuzhambu கன நேரம் கொதிக்க தேவையில்லை, கொஞ்சம் கணக்காக கொதிச்சா காணும். ஆக கூட கொதிச்சா வத்தின மாதிரி வந்துச்சுன்னா இடியப்பத்துக்கு குழச்சி சாப்பிடல. அதனால் கணக்காக கொதிச்சோன்னு இறக்குவோம். இப்போ பாருங்க, Kuzhambu ரெடி ஆகிட்டு நண்பர்களே. இனி மல்லியிலே போட்டுட்டு இறக்குவோம். பார்த்தீங்களா என்ன படர்ந்து வருது பார்த்தீங்களா? சுவையான மீண்டின் Kuzhambu ரெடி. அப்படியே மண் சட்டி சூட்டுக்கு கொதிச்சு கொண்டே இருக்குங்க. இனி Idiappam அவிஞ்சோன்னா இறக்குவோமா? இப்போ Idiappam அவிஞ்சிட்டு இறக்குவோம். பார்த்தீங்களா, சூடு பொறுக்காதாக்கள் இப்படி ஒரு கிண்ணத்தில் தண்ணியை வச்சுட்டு இப்படி கையை நனைச்சு நனைச்சு எடுக்கலாம். இப்போ இடியப்பத்தை இறக்கியாச்சு, எடுப்போம். பார்த்தீங்களா, சூப்பராக வந்திருக்கு. எப்படி இருக்குது? எம்மா சுடுது. இந்த மாதிரி குழச்சி பாருங்க, அப்படியே பஞ்சு மாதிரி வரும் Idiappam. நான் சொல்கிறேன், பயப்படாமல் குழைங்க, சரியா? இதே மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் எல்லாம் ரெடி ஆகிட்டு வாங்க. இங்கே பாருங்கள், மீன்டின் Kuzhambu ரெடி, Idiappam ரெடி, பார்த்தீங்களா? இங்கெல்லாம் Sambal ரெடி. ஓகே, வாங்க சாப்பிடலாம். நான் உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குண்டா. ஓகே நண்பர்களே, இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி, வாங்க சாப்பிடலாம். இங்கெல்லாம் வந்துட்டார் ஆள் வேலையால் ஜுடு. சாப்பிடுவோமா? இங்கே பாருங்க Idiappam, இந்த அஞ்சு விட்டு பூ போல் Idiappam. இன்றைக்கு நானை வச்சு Idiappam, மற்ற நாளை ஜூட்டு மகனுக்கு ஸ்கூலுக்கு வேற நான் வச்சு கொடுக்குறவர் நண்பர்களே. சரியா? உண்மைதான், நான் தானே வழக்கி தந்தேன் நான் ரெண்டாலும்.
விடியல ஜூட் தான் நான் வச்சு தாரது மகனுக்கு. சரியா? ஓகே, ஒத்துக்கொண்டுட்டேன். இது Sambal. இப்படி சம்பலும் இடியப்பமும் சாப்பிடவே சும்மா அடி தூளாத்தான் இருக்குமே என்ன. அதுக்கு பிறகு பாருங்க மீண்டின் Kuzhambu
சுடுவாது.
சுடுது. இப்போ தான் வச்சு இறக்கி நான் சட்டியால் விடவா சொதி தான் வைக்க வலிக்கிட்டு நான் பிறகு பார்த்தேன் காரசாரம்மா நல்லா இருக்குமல்லோ.
காணும் காணும். கொஞ்சம் காரசாரமாக இருக்கு.
இது எனக்கு. ஓகே, வாங்க சாப்பிடலாம். சுடுது பாருங்க நண்பர்களே. ஆனால் சூட்டோட குழச்சி சாப்பிட்றதே ஒரு செம தான் தெரியுமா? ஆக சுடே இல்லை, அப்படி சுடுது.
சுடுது குழம்பு.
இங்கே வேறுங்க நான் குழைக்கிறேன். முதல் ஒரு மீண்டினோட ஒரு மீண்டின் குழம்போட ஒரு ரவுண்டு. சரியா?
பாருங்க பாருங்க.
செம்மையாக இருக்கு நண்பர்களே. இது பாருங்க மீண்டின் சுடுது,
சுடையிலே சொன்னேன்.
மீண்டின் சுடுது யூட்டு. எம்மா என்ன சூடு, ஆனாலும் விட மாட்டோம். இங்கே இருங்க சம்பையம் போட்டு குழச்சி சாப்பிட சும்மா அந்த மாதிரி தான் இருக்கும்.
இந்த மாதிரி
அந்த மாதிரி
Idiappam மாதிரி.
சும்மா வேறு லெவலில் இருக்கா?
Sambal சோளம் நல்லா இருக்கு. கறி
இங்கே பாருங்க, இப்படி தனியாக சம்பலோடு சாப்பிட்டு பாருங்க, அப்படி இருக்கும். ஏன்
ரொம்ப
இப்படி சாப்பிடவே நல்லா இருக்கும். குழம்போட சாப்பிடவே நல்லா இருக்கும். குழம்பை விட்டுட்டு கொஞ்சம் விடணும். அப்போ பாருங்க இந்த மாதிரி ஊறிடும் இந்த பார்த்தீங்களா?
முடியும்.
அப்போ இன்னும் நல்லா இருக்கும்.
Idiappam எப்படி சாப்பிட்றதுன்னு நாங்கள் தான் சொல்லிக் கொடுக்குறோம்.
சோவா சொல்லித்தரேன். சரியா? அப்படி இருக்கு. நல்லா இருக்கா?
ரொம்ப
எத்தனை மார்க்ஸ் போடுறீங்க இப்போ?
100க்கு 100 கூட.
100க்கு 100. அப்படி பார்த்தீங்களா நண்பர்களே, நான் வடி வடி ஜூட்டுக்கு இடியப்பத்தை அவிக்க பழக்கி கொடுத்ததுலேருந்து எனக்கு தெரியாதாம், அவரை எனக்கு காட்டுது. இப்போ எப்படி செம்ம டேஸ்ட்டாக இருக்கு நண்பர்களே, சூப்பராக இருக்குது. நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். Bye tata, Bye bye.
bye bye. சாப்பிட்டு வரோம், சாப்பிட்டு வரோம்.
நல்லா இருக்கு, சாப்பிட போகிறோம்.
சாப்பிட்டு.